ஐந்தாவது செய்தியாக நம்ம செய்தித்தாள்களில் பார்ப்போம் சார். எனக்கு என்க்ரோச்மெண்ட்டு இருக்குது, நிறையா அபகரிச்சிட்டாரு, இந்த எம்பி வந்து இந்த இடத்த ஆட்டையை போட்டுட்டாரு, இவர் இந்த இவர் மேலே இந்த இடத்துக்கான அபகரிப்பு கேஸ் இருக்குது, இப்படின்னே நிறைய தொடர்ந்து நம்ம செய்திகளை படிச்சுட்டு வந்திருப்போம். இப்போ ஆச்சரியப்படக்கூடிய மாதிரியான ஒரு செய்தி வந்திருக்கு. தெலுங்கானா மாவட்டம் காமரெட்டி அப்படிங்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ கான்ஸ்டியூன்சி, அந்த பகுதியைச் சேர்ந்த எம்எல்ஏ ரமணா ரெட்டி அப்படிங்கக்கூடியவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ஏரியாவில் வந்து ஹைவேஸ் வருது, அதனால வந்து ரோடை அகலப்படுத்தக்கூடிய பணி நடக்குது. அப்போ அவருடைய வீடுமே அந்த இடத்துல வருது. அப்போ அவரே முன்னின்று அந்த வீட்டை இடித்து அதிகாரிகளுக்கு அந்த இடத்த கையளிச்சிருக்காரு. இந்த செய்தி மிகப்பெரிய பிரபலமாயிட்டு இருக்கு. இவர் பாஜகவை சேர்ந்தவர் என்பது ஒரு கூடுதல் தகவல். இப்படிப்பட்ட செய்தி வந்திருப்பது மிகவும் வியப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களிலேயும் மக்கள் பேசிட்டு இருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
மிகவும் நல்ல முன்னுதாரணமான செய்தி. இந்த செய்தியை நீங்கள் வந்து ஸ்ரீ டிவியில் இந்த செய்தியாக எடுத்ததற்காக உங்களுக்கு நிறைய பாராட்டுதல்கள் சொல்லணும். ஏன்னா இப்படிப்பட்ட சரியான செய்திகளை மக்களை போய் சேரணும். எனக்கு ஒரு நம்முடைய ஸ்லோகம் ஒன்று ஞாபகத்துக்கு வருது. அது என்ன சொல்லுவாங்கன்னா, தியஜேத் ஏக்கம் குலஸ்யார்த்தம் கிராமஸ்யார்த்தம் குலம் தியஜேத், கிராமம் ஜனபதஸ்யார்த்தம் ஆத்மார்த்தம் பிருத்வீம் தியஜேத். தியஜேத்னா தியாகம் செய்யணும். ஒரு குடும்பம் நன்றாக வாழ வேண்டும் என்று சொன்னால் ஒருத்தன் தன்னை தியாகம் செய்து கொள்ள வேண்டும். ஒரு கிராமம் நன்றாக வாழ வேண்டும் என்று சொன்னால் ஒரு குடும்பம் தன்னை தியாகம் செய்து கொள்ள வேண்டும். ஒரு பெரிய நாடு நன்றாக வாழ வேண்டும் என்று சொன்னால் ஒரு கிராமம் தன்னை தியாகம் செய்து கொள்ள வேண்டும். இதுதான் அந்த ஸ்லோகத்துடைய சாராம்சம். இப்படி பல பேர் இந்த நாட்டில் வாழ்ந்திருக்காங்க. உதாரணத்துக்கு பாருங்களேன், இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய நீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய மேட்டூர் அணை, அந்த மேட்டூர் டேம் கட்டுவதற்காக தன்னை ஒரு கிராமம் தியாகம் செய்திருக்கிறது. தண்ணியில மூழ்கியாச்சு. அவங்க வாழ்ந்த கிராமம், அவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி அந்த கோயில் எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியில போயிட்டாங்க. அதில் தண்ணீர் மூழ்கிய காரணத்தால் இன்றைய தஞ்சாவூர் செழித்துக் கொண்டிருக்கிறது. அப்ப ஒரு சமுதாயத்துக்காக ஒரு கிராமம் தன்னை தியாகம் செய்திருக்கிறது. இதுதான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பாருங்க, ஒரு எட்டு வழிச்சாலை போடணும் சேலத்துக்கும் சென்னைக்கும். ஒரு சின்ன ஒரு இடத்துல வந்து நக்சல்கள் ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய சில பேர் சேர்ந்து போராட்டம் நடத்துகிறார்கள். அதற்கு அப்ப எதிர்கட்சி இப்ப ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய கட்சி ஆதரவு தெரிவித்த காரணத்தினால திட்டமே முடக்கப்பட்டது. அப்ப இதுக்கு தலைகீழான மாற்றம் தமிழகத்தில் இப்ப நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு நான் சொல்றேன், சுதந்திர பாரதத்திலே இந்த மாதிரி பல உதாரணங்கள் காட்ட முடியும். இப்ப நீங்க சொன்னீங்களே, ஒரு பெரிய ஆச்சரியமான உதாரணமா நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இப்ப எப்பயுமே செய்தி என்னன்னா, அதாவது
அபகரிப்பு, இப்படி தான் செய்திகள் வந்து பார்த்துருக்கோம்.
அதாவது செய்தியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, வித்தியாசமாக உள்ளது செய்தியாக போடுவாங்க. உதாரணமாக மனுஷன் நாயை கடிச்சா செய்தியாக போடுவாங்க, நாய் மனுஷன் கடிச்சா செய்தியாக வராது, அது ஒரு வழக்கமான நிகழ்வு. ஆனால் இது போன்ற செய்தி, நீ இப்போ சொன்ன செய்திகளை போன்ற பல சம்பவங்கள் வழக்கமான நிகழ்வுகளாக பல ஆயிரக்கணக்கான இடங்களிலே நம்முடைய நாட்டிலே நடந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பல காங்கிரஸ் தலைவர்கள் இப்படிதான் வாழ்ந்திருக்காங்க. அந்த காலத்து இந்த கை இல்லாத காங்கிரஸ், அது வேற காங்கிரஸ், உண்மையான அந்த காங்கிரஸுடைய பாரம்பரியத்தில் வந்தவங்க. ஒரு உதாரணம் சொல்ற பாருங்க, கோபிச்செட்டிப்பாளையத்தில் சேர்மனாக இருந்தார், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அவர் தான் நம்ம நாட்டிலே முதல் முதலாக ஹியூமன் ஸ்கேவெஞ்சிங், மனிதர்கள் மலம் அள்ளுவதை எதிர்த்து நகரசபையில் தீர்மானம் கொண்டு வந்தவர். கல்யாண சுந்தரம் ஐயர் என்று பெயர். அவர் அரசியலுக்கு வருகிறார். ஒரு கோபிச்செட்டிப்பாளையத்தினுடைய ஒரு சேர்மனாக இருக்கார், அவ்வளவுதான். அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்பு அவருக்கு இருநூறு ஏக்கர் நிலம் இருந்தது. அவர் கடைசியாக இறக்கும் போது இருநூறு ஏக்கர் நிலங்களும் அவர் கையை விட்டு போயாச்சு. சொந்த வீடு அதை கூட கொடுத்துட்டார், தானமாக கொடுக்கிறார், தியாகம் செய்கிறார்.
தானமாக கொடுத்துட்டார், தியாகம் பண்ணிட்டார்.
அவரால் ஒன்றும் சம்பாதிக்கல, தன்னிடம் இருப்பதை கொடுத்து மக்களுக்கு சேவை செய்த அரசியல் என்ற சூழ்நிலையை மாற்றியது நேருவியன் காங்கிரஸ். நேருவுக்கு பிறகு வந்த எல்லா காங்கிரஸ் தலைவர்கள் முழுக்க இதை மாற்றினார்கள். குறிப்பாக அந்த இந்திரா காந்தி பீரியடுக்கு பிறகு எல்லாம் பார்த்தோன்னா முழுக்க ஊழல், லஞ்சம். Politics is the means to loot. பொதுமக்களுடைய பணத்தை எப்படிலாம் சுரண்டி கொள்ளையடிக்க முடியுமோ அதற்கு தான் அரசியலுக்கு வரணும் என்கிற கான்செப்டே மாற்றிட்டாங்க. தமிழ்நாட்டில் கேட்கவே வேணாம். அடுத்து போகக்கூடிய ட்ரெயினுக்கு டிக்கெட் வாங்க காசுக்கு வக்கு இல்லாத ஆளு திருட்டு ரயில் ஏறி வந்தவர் நாட்டுடைய தமிழகத்துடைய சிஎம் ஆக முடியும் என்று சூழ்நிலை தமிழ்நாட்டிலே வந்திருக்கிறது. இன்னைக்கு அவங்க குடும்பத்துக்கு, கோபாலபுர குடும்பத்துக்கு எத்தனை கோடி சொத்து இருக்குங்கிறது யாருக்கும் தெரியவே தெரியாது, அவனுக்கே தெரியாது. ஏன்னா அன்கவுண்டபுள் போயிட்டே இருக்கு, it's growing. இதுதான் இன்றைக்குள்ள கான்ட்ராஸ்ட். அப்ப அப்படிப்பட்ட அரசியல் வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் இருந்த நம்முடைய நாடு இப்படி மாறி இருப்பதற்கு காரணம் நேருவியன் காங்கிரஸ் அண்ட் திராவிடியன் மாடல், சுருக்கமாக சொன்னோம்னா. அதனால இன்றைக்கு இது மாறி இருக்குன்று சொன்னால் குறிப்பாக இவர் சார்ந்திருக்கக்கூடிய பாஜக கட்சியினுடைய இன்ஸ்பிரேஷன் கூட இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கு நீங்க பாருங்க, ஒரு கவுன்சிலர் எங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண கவுன்சிலர் எத்தனை கோடானு கோடி சொத்து கவுன்சிலரான ஆக ஆகிய பிறகு சம்பாதிக்கிறார் என்பதை நான் பார்க்கிறேன். ஆனால் பல முறை முதலமைச்சராக இருந்து பல முறை பிரதம மந்திரியாக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் அவர் எவ்வளோ சொத்து சேர்த்திருக்கார், அவருடைய குடும்பம் என்ன இருக்கு. போன செய்தி லிஸ்டில் கூட நான் சொன்னேன், ஒரு எக்ஸ் எம்எல்ஏவாக இருந்தவர் வந்து எத்தனை வீடுகள், நூற்றுக்கணக்கான வீடுகள் சென்னையில் கட்டியிருப்பதாக பிஹைண்ட் the வுட்ஸில் பேட்டியில் கொடுக்குறார். நான் ஏற்கனவே ரெண்டு மூணு முறை சொல்லியிருக்கேன். எதுக்காகனா இந்த அளவுக்கு இங்கே திமுக பாரம்பரியம் அப்படிதான் இருக்கிறது. ஆனால் மோடி அவர்களுடைய ஃபேமிலி, அவர் அவருடைய ஃபேமிலி ஒன்று விட்ட கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு தலைமுறை விட்டு விட்டு ஒன்று விட்டு ஒன்று விட்டு ரெண்டு விட்டு மூணு விட்டு எல்லாத்துக்கும் வீடு இருக்கா மெட்ராஸில். இவர் வாங்கி ஏற்பாடு பண்ணியிருக்காராம். மோடி குடும்பத்தில் சாதாரணமாக இருக்காங்க இன்னும். ரேஷன் கடையில் அது ஃபேன்சி ஸ்டோர் சாதாரணமாக வச்சுட்டு எத்தனை வருஷம் சிஎம், எத்தனை வருஷம் பிஎம். அப்போ இப்படிப்பட்ட பாரம்பரியத்தை ஏற்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி. நீங்க உத்தரப்பிரதேசனுடைய அசைக்க முடியாத சிஎம் ஆமாம், அடுத்த பிஎம் கேண்டிடேட் என்றெல்லாம் பேசுகிறார்கள்.
யோகி ஆதித்யநாத்.
அப்படிப்பட்ட ஒரு வலிமையான ஆள் கட்சியில். அவருடைய சகோதரி சாதாரண ஒரு ஹோட்டல் கடை ஹிமாச்சல் பிரதேசில் எங்கேயோ வச்சிருக்காங்க. அதை பற்றி ஒரு டிவி பேட்டியை வந்து சாதாரணமாக இருக்காங்க. அவங்க குடும்பத்தை பற்றி மற்றவங்க பற்றி யாருக்கும் தெரியவும் தெரியாது. இப்படி வாழக்கூடிய ஒரு அரசியல் வாழ்க்கை, பாலிட்டிக்கல் லைஃப் இந்த மாதிரி இருக்க முடியும் என்பதை சாதித்து காட்டி இருக்கிறது பாஜக. ஆகவே இவருக்கு முன்னால் வேற கட்சியில் இருந்தால் நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல அவரை பற்றி. பாஜகவில் வந்து சேர்ந்த பிறகு இப்படிப்பட்ட முன்னுதாரணமாக வாழ வேண்டும் என்கின்ற உணர்வை, ஒரு இன்ஸ்பிரேஷனை பாஜக கட்சி அவருக்கு கொடுத்திருக்கலாம் என்று நினைக்கிறேன். எப்படி இருந்தாலும் நல்ல செய்தி இது. ஏன்னா அப்துல் கலாம் சொல்லுவார், இந்த இஸ்ரேல் நாட்டு பேப்பர்லாம் பார்க்குறேன்ப்பா, இஸ்ரேல் நாட்டுக்கு போயிட்டு ஒரு தடவை வந்திருக்காரு, அங்கே நியூஸ் பேப்பர் வாங்கி பார்த்துருக்காரு. பார்த்தா ஒரு எட்டு பக்கம் நியூஸில் இருந்தோம்னா முதல் நாலு பக்கம் முழுக்க உள்ள பாசிட்டிவ் நியூஸாகவே இருக்குது. நீங்கள் சொன்னபடி நில அகபரிப்பு, அது இது, ஊழல், விட்டு குத்து, சதக் சதக் இந்த இதெல்லாம் வந்து கடைசியாக இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து நல்ல செய்தி, நல்ல செய்தி சமுதாயத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது இன்றைக்கும். ஆனால் they are not focused. நல்ல செய்திகள் மக்களுடைய கண்களுக்கு போய் சேர்க்கப்பட வேண்டும். இதை அப்துல் கலாம் தொடர்ந்து பலமுறை சொல்லியிருக்கிறார். ஆகவே அந்த செய்தியை, நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கிறீர்கள். ஸ்ரீடிவிக்கு வாழ்த்துக்கள்.